sri kuberan TV நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். 9/2/2026 15/2/2026 வரை உள்ள இந்த காலகட்டத்தின் வார பலன்களை பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வாரத்தில் சூரிய பகவானானவர் நமக்கு செவ்வாயுடன் சேர்ந்து மகர ராசியில் இருப்பதும், புதன் மற்றும் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் இருப்பதும், சனி பகவான் மீனராசியிலும் கும்பராசியிலே ராகு பகவானும், மிதுன ராசியிலே குரு வக்கரகதியிலும், சிம்ம ராசியிலே கேது இருப்பதும் அமைகிறது. சந்திரனானவர் விசாக நட்சத்திரத்திலிருந்து உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களிலே பிப்ரவரி 13ஆம் தேதி அன்று நமக்கு மாசி பிறப்பு. அதனால் கும்பராசிக்குள்ளார நமக்கு சூரியன் வந்துடுவார். அப்போ சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு சேர்ந்து அமரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறதுக்கு செவ்வாய் மட்டும் நமக்கு மகர ராசியில் இருப்பார் அப்படின்னு தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள், அதாவது ஒரு 4 கிரகங்கள் சேரக்கூடியது எப்படி இருக்கும்னு பார்க்கணும். அதுபோல் மாசி மாதம் பிறந்துடுது. அப்போது குரு நம்ம சூரியனை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கும்பராசிக்குள்ளே இருக்கும். ராகுவுடன் சேர்ந்த சூரியன் அப்படிங்கிறதுனால அதனுடைய எஃபெக்டு. அதுபோல் இந்த வாரத்தில் 14ஆம் தேதி சனிக்கிழமைக்கு சனி பிரதோஷம், திரையோதசி திதி. அன்றைய நாளில் சனி பிரதோஷத்தினாலே நமக்கு என்ன பலன் அப்படின்னும், 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்துடுது. இப்போது மாசி மாதம் அப்படின்னாலே நமக்கு எழுச்சியின் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். லாபஸ்தானத்துக்குள்ளார் வருது. அதனால் தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் வரும். தந்தையார் உடையிலே நல்ல அதிகாரங்கள்லாம் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சனி பிரதோஷத்துக்கும் போது எல்லா விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள். முக்கியமாக நல்லெண்ணெய் வாங்கி அந்த சிவலிங்கத்துக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகத்துக்கு கொடுப்பது, அதுமாதிரி வெள்ளை பூக்களால் அர்ச்சிப்பது. இதனால் என்ன பண்ணால் பலவிதமான தோஷங்களை நீக்கிக் கொள்ள முடியும். என்ன மாதிரினா கஷ்டங்கள்லாம் நிறைய சொல்கிறோம், தடைங்க சார், வேலையில் தடைகள், வியாபாரத்தில் தடைகள், முன்னேற்றத்தில் தடைகள்லாம் சொல்கிறோம்ல, இந்த தடைகளெல்லாம் விலக்கிக் கொள்வதற்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுபோல் அபிஷேக பிரியனான இந்த சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரியின் போது அபிஷேகம் செய்வது. நமக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவராத்திரி, மகா சிவராத்திரி இருக்குது. அந்த நாளிலே அபிஷேக பிரியனான இந்த சிவனுக்கு ருத்ர சமங்கள் சொல்லி அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விசேஷம். அப்படி செய்தால் என்ன ஆகும்னா, முன் செய்த பாவங்கள் வினைகள் எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்றைக்கு செஞ்ச பாவமோ இன்னி வரைக்கும் தொடர்ந்துருக்குன்னு, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் இது எல்லாமே ஒரு நல்ல வாரமாக அமையிறதுனால இதை பயன்படுத்தி கொள்ளணும். தொடர்ந்து நாம் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம். வாருங்கள். வணக்கம் கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார சூரியன், சுக்கிரன், புதன், ராகு என்கிற அனைத்து கிரகங்களும் வந்து சேரப்போகிறார்கள்.
இப்படி அனைவரும் வருவதற்கான வாய்ப்புகளிலே காலச்சக்கர புருஷத்தின் 11வது இடமாக அமைவதும், இங்கே உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல சனி பகவான் உட்காருவதும், உங்கள் ராசியினுடைய உற்சாக நட்சத்திரத்திலும் உத்தராயண நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் பிரயாணம் செய்வதும் இந்த காலகட்டங்களிலே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேஷராசியான கும்பராசியான உங்களுக்கு இந்த காலகட்டங்களிலே பல விதத்திலும் இடர்பாடுகள் இன்றி நீங்கள் செயல்களை செய்வதற்கு குருவின் பார்வையானது இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்கள் ராசி மேலே இருக்கும். அப்படி உங்களுக்கு ராசிநாதத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த பார்வையானது செய்கிற காரியங்களை கரெக்டாக செய்யணும்னு எண்ணங்களை கொடுக்கும். உங்களுக்கே ஏற்கனவே நிறைய விஷயங்கள் எல்லாம் யோசித்து யோசித்து செய்வீங்க. அப்படி செய்யும்போது இதுக்கு இது இது இதுக்கு இது செய்யணும்னு ஒவ்வொரு ஆட்களையும் நீங்கள் பரிமாற்றங்களாக வைத்து விட்டு அதுக்கப்புறம் செய்யறது தான் வைப்பீங்க. அப்படி செய்யக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் பணவரவு, கடன் சுமை, தொழில் லாபம், வேலையிலே சம்பள உயர்வு, பங்காற்றுதல் கூடிய விஷயத்தில் இடமாற்றங்கள், திருமணம் போன்ற முதலீடுகளிலே கல்வி நிலைகளிலே லாபங்கள், சுப நிகழ்வினாலே உங்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் மற்றும் குழந்தைகள் வரவு போன்ற விஷயங்களும் மருத்துவ செலவும் உண்டாகும். இந்த காலகட்டங்களிலே வம்பு சண்டை, வழக்கு மற்றும் கோர்ட் கேஸ் போன்ற விஷயங்களிலே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அவர் தன் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ராகுவின் தன்மையில் பார்க்கணும். ராகுவின் தன்மையில் பார்க்கும்போது எல்லா விதமான கிரகங்களும் அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துடும். அப்படி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை போக்கணுன்னா நம்ம செய்யக்கூடியதெல்லாம் காலை வேளையிலேருந்து ஸ்ரீராமா ஜெயராமா ஜெயராமா ஜெய ஜெயராமான்னு சொல்லிவிட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்த பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியின் இலக்கை ஈஸியாக அமைத்து கொடுத்து விடும் அப்படின்னு தெரியுது. இதை பண்ணுவதும் அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த ட்ராவல் பண்ணுறீங்க, பயணங்கள் நிறைய இருக்குது. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அன்டில் அதர்வைஸ் வெளியில் இருக்கிறவங்க உங்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, சார் நீங்கள் அங்கே போயிட்டீங்களா போகலையான்ட்டு. அந்த டெஸ்டினேஷனை அவர்களுக்கு தெரியப்படுத்தினாதான் அவர்களுக்கு போய் நீங்கள் அங்கே போய் ஊர் சேர்ந்துட்டீங்கன்னு தெரியும். அப்படி இல்லைன்னா எப்படி தெரியும்? அதனால் இதை மனதில் கொள்ளுங்கள். அப்படித்தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கணும். நான் அடுத்தடுத்த வேலைகளை அப்பப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டே போவேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். அது மட்டும் இல்லை, 3 6 அப்படிங்கிற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 என்பது முயற்சி ஸ்தானம், 6 என்பது எதையும் தாங்கும் இதயம். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் என்றுமே மறக்காத ஒரு நல்ல நாளாய் இந்த வாரத்தை அமைத்துக் கொள்ள முடியும். அப்படி ஒரு நல்ல ஒரு வாரம் இது. அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.